அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வெங்காய தொக்கு செய்ய போகிறோம். சாப்பாடில் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கணும். கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம வந்து இந்த மசாலா எல்லாம் வறுத்துக்கலாம். நான் அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்தது தனியா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போதும். இப்போ இதை நாளையும் வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. இப்போது இந்த அளவுக்கு போதும். நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதெல்லாம் ஆறட்டும். நம்ம வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இந்த அளவுக்கு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போது வெங்காய தொக்கு வந்து தாளித்து விட்டுடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், அரை கப்பு, அது வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும். நம்ம இந்த தொக்கு வந்து இப்போ ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் ஊற்றுறேன். இப்போது கடுகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து ஒரு ரெண்டு மிளகா காஞ்ச மிளகா. அடுத்தது பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
இதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் வந்து சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் பெரிய ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது முக்கியமாக வந்து நம்ம பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடி வந்து கண்டிப்பாக சே அது சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பொடி தான் வந்து வெங்காய தொக்குக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுடைய தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பு வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சாதம் செஞ்ச வெங்காய தொக்கு நான் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். பிஸ்மில்லா. சூப்பராக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுட சுட சாப்பாடில் வெங்காய தொக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட வெங்காய தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாட்டிலில் வச்சு ஒரு பத்து நாள் ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.